யாழிலே சிலர் யுவதியை கட்டி வைத்து தாக்குகின்ற வகையிலான காணொலி ஒன்று வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் அது தொடர்பான மேலதிகமான விவரங்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் யுவதியை மரத்தில் கட்டி வைத்து தாக்குகின்ற வகையிலான ஒரு காணொலி ஒன்று சமூக வலைத்தளங்களிலே வைரலாக பரவி வந்தது. நேற்றைய தினம் குறித்த காணொலிகளை சமூக வலைத்தளத்தில் பார்க்கக்கூடிய வகையிலே இருந்தது. அப்போது பலரும் எழுப்பியிருந்த கேள்வி, என்ன நடந்தது, எதற்காக இந்த யுவதியை கட்டி வைத்து தாக்குகின்றார்கள் என்றுதான். இந்நிலையில் அது தொடர்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இணையதள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அந்த யுவதி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகின்றது. சில இளைஞர்கள், அதாவது அவர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் என்றும், வாள்வெட்டு தாக்குதல்களில் ஈடுபடுபவர்கள் என்றும், பல அடாவடியான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் என்றும், அவர்கள்தான் அந்த யுவதியை இவ்வாறு கட்டி வைத்து தாக்கி இருக்கின்றார்கள் என்று அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் வலியுறுத்தி இருப்பதாக அந்த செய்தியிலே மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு யுவதியை கட்டி வைத்து தாக்கி இருக்கின்றார்கள், அதுவும் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு யுவதியை கட்டி வைத்து தாக்கி இருக்கின்றார்கள். இது தொடர்பான காணொலி வெளியான நிலையில் இவ்வாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. போலீசார் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், அந்த யுவதியை கட்டி வைத்து தாக்கியவர்களை கைது செய்ய வேண்டும், அவர்களை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் அல்லது பல்வேறு கருத்துக்களை மக்கள் கூறி வருகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்து வன்முறை சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. அதாவது வடக்கு கிழக்கு மாகாணத்திலே அதிகளவு வன்முறை சம்பவங்கள் யாழ்ப்பாணத்திலே பதிவாகி வருகின்றது. இந்த சம்பவம் சுதுமலையில் இடம்பெற்ற சம்பவமாக இருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாணம் சுதுமலையில் தான் இவ்வாறு யுவதியை கட்டி வைத்து தாக்கி இருக்கின்றார்கள். அது தொடர்பான காணொலி வந்து சுதுமலையில் பதிவு செய்யப்பட்ட காணொலி என்று கூறப்படுகின்றது. ஆனால் இதே போல ஒரு சம்பவம் யாழ்ப்பாணத்தில் சில வாரங்களுக்கு முன்னர் பதிவாகி இருந்தது. தாயின் கண் முன்னே நிர்வாணமாக்கி இளைஞனை தாக்கி இருந்தார்கள் பத்து பேர் கொண்ட கும்பல் என்று கூறப்பட்டது. அதிலே சிலர் கைது செய்யப்பட்டதாகவும் மேலதிகமான நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையினை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்பட்டது. ஒரு பிரச்சனை காரணமாக இவ்வாறு வீட்டுக்கு சென்று அந்த இளைஞரை கட்டி வைத்து நிர்வாணமாக்கி தாக்கி அதனை காணொலியாக பதிவு செய்திருந்தார்கள். அதற்கு பிறகாக போலீசாருக்கு இது தொடர்பாக தகவல் கிடைக்கப்பட்டதை தொடர்ந்து அது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இன்று வரை அந்த விசாரணைகள் தொடர்கின்றது. அதே போல ஒரு சம்பவம் தான் தற்பொழுதும் இடம்பெற்றிருக்கின்றது. அதை தவிர பல சம்பவங்கள் யாழ்ப்பாணத்திலே பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. அண்மையில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தனங்கிளப்பு எனப்படுகின்ற பகுதியில் பூநகரி பகுதியிலிருந்து அதிபரும் ஓய்வு பெற்ற அதிபரும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது போதைவஸ்துக்கு அடிமையான கும்பல் வந்து வீதியிலே நின்று எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர்களை தாக்கினார்கள். அப்போது ஓய்வு பெற்ற அதிபர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகின்றது. இதே போன்று பல சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சட்டம் எங்களை ஒன்றும் செய்து விடாது, சட்டத்தால் எங்களை ஒன்றுமே செய்துவிட முடியாது, எங்களிடம் பணம் இருக்கின்றது, வெளிநாட்டு காசு இருக்கின்றது, நாங்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்வோம் என்று ஒரு சில இளைஞர்கள் கூட்டம் திரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதே யாழ்ப்பாணத்தில் சாப்பிட கஷ்டப்படுகின்ற குடும்பங்கள் நிறையவே இருக்கின்றன. ஆனால் அவை தெரிவதில்லை. அந்த குடும்பத்தைச் சேர்ந்த பல இளைஞர்கள் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியாப்பட்ட இளைஞர்களும் இருக்கின்றார்கள். காசை வைத்து என்ன செய்வதென்று தெரியாத இளைஞர்களும் இவ்வாறான வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுகின்ற இளைஞர்களும் இருக்கிறார்கள். இதற்கு உண்மையிலே புலம்பெயர் தமிழர்களும் ஒரு காரணமாகின்றார்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு பணம் அனுப்புவது, அதாவது தெரிந்தவரோ தெரியாதவரோ பணம் அனுப்பி அவர்கள் வாழ்வெட்டு குழுக்களுக்கு ஆதரவாக செயற்படுகின்றார்கள். அதே உங்களது சகோதரங்களுக்கு பணத்தை அனுப்புவது, அதிகளவான பணத்தை அனுப்பி அவர்களையும் கெடுத்து விடுவது, அவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்ட உடனே நீங்கள் காசை அனுப்பி எப்படியாவது சகோதரனை வெளியே எடுத்து விடுங்கள் என்று கூறுவது, இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உங்களது பாசம் என்பது அடுத்தவர்களுக்கு அது ஆபத்தாக மாறிவிடுகின்றது என்கின்ற ஒரு விடயத்தை நீங்கள் இதனூடாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.